போன வருஷம் பொங்கலுக்கு ரூபா தரல, அதுக்கு முந்தின வருஷம் பொங்கலுக்கு ரூபா கொடுத்தாங்க. ஆனா இந்த வருஷம் எல்லாரும் நினைச்சிருக்கேன், நம்முடைய முதலமைச்சர் நல்ல முதலமைச்சர், நாங்கள் கோரிக்கை வைத்தால் கண்டிப்பாக அவர்கள் செய்து தருவார்கள். இந்த தடவை பொங்கலுக்கு எல்லாருக்கும், கள்ளக்குறிச்சியில் உள்ள எல்லாருக்கும் பொங்கலுக்கு 5000 ரூபாய் தரப்போகிறார்கள். 5000 ரூபாய் இன்றைக்கு பொங்கலுக்கு தரப்போகிறார்கள். எல்லாரும் தயாரா இருந்தன. வேட்டி சட்டையோட 5000 ரூபாய் தர வேண்டும் என்று இன்றைக்கு தீர்மானம் பண்ணியிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதற்காக கூட்டுறவு பேங்கெல்லாம் இன்னைக்கு மொத்தமாக கடன் வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு அவர் தயாரா இல்லை. தன்னுடைய மக்களுக்கு செய்வதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு நேற்று இன்று நாளை ஒரு சினிமாவில் ஒரு பாட்டு பாடுவார். மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார்னு புரட்சி எம்ஜிஆர் பாடுவார். இன்னைக்கு தன்னுடைய மக்கள் நலம், தன்னுடைய மகன் முதலமைச்சர், துணை முதலமைச்சராக கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்றைக்கு முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு கூட்டணியை வலுவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு ஆட்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை.